Hello friends, இந்த ஓய்வு நாளில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஆறு ஒன்பது. நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளை நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துறதுக்கு நல்ல விதமாக ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்கிறதுக்காக ஆலயத்துக்கு செல்வோம். அதுலேயும் விசேஷ விதமாக கர்த்தர் நல்ல ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த நாளில் அவர் என்ன சொல்ல விரும்புகிறாரு அப்படின்னா, நாம் சில நேரங்களில் மனுஷங்களை நோக்கி கூப்பிடுவோம், ஆனால் அதில் எந்த விதமான பயன்களுமே இல்லாமல் அப்படியே அது போயிடும். ஆனால் கர்த்தரை நோக்கி நாம் முழு மனதோட உண்மையாக அவரை நோக்கி நம்ம கூப்பிடுற அந்த நாளில் கர்த்தர் நமக்கு எவ்வளோ பெரிய அனுகிரகம் பாராட்டுவார் அப்படின்னா, அவர் நம்மளுடைய பட்சத்தில் இருப்பார், நம்ம கூட இருப்பார். நான் உன்னை பாதுகாத்துக்கிடுறேன், நீ பயப்படவே வேண்டான்னு சொல்லி நம்மளை ஒரு பாதுகாப்பு பெட்டகத்தில் பத்திரமா வச்சுருப்பாரு. அப்படின்னா எந்த விதமான சத்துருக்களோ எந்த மனுஷங்களோ தீமையான காரியங்களை நம்மளுடைய காரியங்களில் ஈடுபட முடியாது. அப்படி நாம் கர்த்தரை உண்மையாக நோக்கி கூப்பிடுற நாளில் நம்மளுடைய சத்துருக்களாகிய பிசாசு, பிசாசுடைய காரியங்களை செய்கிற ஒரு தூண்டக்கூடிய ஒரு மனிதர்கள் நம்ம பக்கத்தில் கூட வர முடியாத அளவுக்கு அவங்க பின்னிட்டு திரும்பும்படி செய்வாராம். சில சமயங்களில் மனுஷங்க எல்லாரும் ஏதோ ஒரு தீமையான பழக்க வழக்கங்களுக்கு பிசாசு அடிமையாக்கி கொண்டு வருவான். அப்படி இருக்கும்போது அந்த மனிதர்கள் நல்ல மனிதர்களை இன்னமும் கூட கரைப்படுத்தி போடணும் அப்படின்னு அந்த பிசாசு சொல்கிறத கேட்கும்படியாக அவங்களுடைய இருதயம் கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அப்படிப்பட்டதான மனிதர்கள் சுற்றி திரிவாங்க. யாரை இந்த இடத்துல விழ வைக்கலாம், இவங்கள்ட்ட நம்ம இதை சொன்னால் கண்டிப்பாக இதில் விழுந்துருவாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு கெட்ட பழக்க வழக்கங்களை மற்றவங்க நல்ல ஒரு மனதில் அதை குழப்பி கொள்றதுக்காக இந்த மாதிரி புகுத்துறதுக்கு நிறைய மனிதர்கள் வலை வீசுவாங்க. ஆனால் நாமளை கர்த்தர் நல்ல ஒரு பாதுகாப்பு வளையத்தில் வச்சிருக்கும் போது அந்த மனுஷங்கள் அந்த பிசாசுடைய கிரியைகள் எல்லாமே பின்னிட்டு திரும்புறதை நம்ம கண் கூட பார்க்க முடியும். இப்படி கர்த்தர் நம்மளுடைய பக்கத்தில் இருக்கும்போது எவ்வளோ பெரிய அனுக்கிரகமான ஒரு காலமாக இருக்கும்ல. இப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களையும் இப்படிப்பட்டதான பாதுகாப்பு கிருபைகளை நம்ம பெற்றுக்கொள்றதுக்காகத்தான் இன்றைக்கு நாம் கர்த்தரை எப்பொழுதும் முழு மனதோடு ஆராதிக்கிறோம். அதே சமயத்தில் ஏதோ ஒரு நன்மைக்காக மாத்திரம் ஆண்டவரை நாம் தேடவே கூடாது. இப்போ சில சமயங்களில் நமக்கான ஒரு வாய்ப்பு ஏதோ ஒன்று தேவை, ஏதோ ஒரு நன்மை நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மட்டும் ஆண்டவரை பின்பற்றணும், தொடரணும், அவர்கிட்ட போய் அழுது ஜெபம் பண்ணுறோம், இது எல்லாத்தையுமே கேட்பார் தான். இருந்தாலும் கூட உண்மையான ஒரு அன்போட அவரை நோக்கி நம்ம கூப்பிடுறதுக்கு முன்னாடியே அவர் நம்ம பக்கத்தில் தான் இருப்பார், நம்மளை நல்ல விதமாக பாதுகாப்பார். அப்படிப்பட்ட நல்ல ஒரு அன்புள்ள தெய்வத்தை நாம் எப்பொழுதுமே மனதிலேயே வைத்து அவருக்கு உண்மையை ஆராதனை செலுத்துவோமா? கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.